ஹாய் வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த கொஷினுக்கு தான் ஆன்சருங்க இது. அதாவது பார்த்தீங்கன்னா, gold coin வாங்கலாமா வேண்டாமா, gold coin வாங்கினா நம்மளுக்கு லாபமா நஷ்டமா, எப்படி நம்ம வந்து jewellery வந்து gold காயினுக்கு ஈக்குவலாக வந்து வேஸ்டேஜ் கம்மியாக நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிற பல சந்தேகங்களுக்கு இந்த வீடியோவில் பதிலளிக்கக்கூடிய வகையில் தாங்க இந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம முதலாவதாக பார்த்தீங்கன்னா, gold coin வாங்குவது நமக்கு லாபமா இல்லையா, எப்படி நம்ம வாங்கலாம், எந்த முறையை நம்ம பயன்படுத்தி வாங்குறப்போ நம்மளுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா, நீங்கள் gold coin வாங்குறீங்க அப்படின்னா gold coin ஃபஸ்ட்டு, அதாவது கோல்டு வாங்குறீங்களா, வாங்குறப்பவே நீங்கள் கோல்டு எதுக்காக வாங்குறீங்க, தங்கம் வந்து என்ன எந்த ஒரு நோக்கத்தில் நீங்கள் வாங்குறீங்க, அதாவது உங்களுக்கு நகையாக தேவைப்படுதா, இல்லை காயினாக வேணுமா, இல்லை காயினாக சேர்த்து வச்சு நீங்கள் நகையாக வாங்க போகிறீங்களா, இல்லை வந்து குழந்தைகளுக்காக வந்து சேவ் பண்ணுறீங்களா, குழந்தைகள்னா ஆண் குழந்தைகளாக இருந்தால் ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணுறீங்களா, இல்லை பெண் குழந்தைகளாக இருந்தால் நகை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் சேவ் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கிங்க. ஸோ வந்து நகை வாங்குறதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட இத்தனை ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு எது உங்களுக்கு சூட்டபிளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நீங்கள் நகை வாங்குறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைக்கு வாங்குறீங்க, அதாவது பெண் குழந்தைக்கு ஃப்யூச்சருக்காக வாங்குறீங்க, இல்லை வீட்டில் வந்து லேடிஸ்க்காக வாங்குறீங்க அப்படின்னா இப்போ நமக்கு தேவையா இல்லை ஒரு ஒரு வருடம் கழித்து நம்ம வாங்கிக்கலாமா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. நமக்கு டைம் இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அந்த கோல்டு வந்து காயினாக வாங்குறதுக்கு பதிலாக கோல்டு ஸ்கீமில் வந்து போட்டுக்கிட்டு இருப்போம். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அது மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்க. அது மூலமாக நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கிக்கலாம். அதுவே நீங்கள் சிலர் வந்து gold coin எடுத்து வச்சு சேர்த்து வச்சு அது மூலமாக வந்து நகை வாங்குற ஐடியாவில் இருக்கிறவங்க, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி கோல்டு கிராம் வந்து ஆறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா கிட்ட போயிருச்சுங்க. ஸோ நான் வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா அப்படிங்கிற, ஏன்னா எதுக்காகனா நான் வந்து வேஸ்டேஜ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படிங்கிறக்காக ஏழாயிரம் ரூபான்னு நான் வச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஏழாயிரம் ரூபா ஒரு கிராம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு கிராம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ், அதாவது விழா காலங்களில் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் கொடுக்குறாங்க. மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் போடுறாங்க, ப்ளஸ் த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஜிஎஸ்டி. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் நம்ம கொடுத்து காயின் வாங்குற மாதிரி இருக்குது. ஸோ அது மாதிரி இருக்கிறப்போ ஏழாயிரம் ரூபாய்க்கு பதிலாக ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். அதுவே வந்து எட்டு கிராமுக்கு நீங்கள் எடுக்கிறப்போ ரெண்டாயிரத்தி எட்நூறுபா நீங்கள் வந்து, அதாவது எட்டு கிராம்னா ஒரு சவரன் நீங்கள் வந்து gold coin வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுபாய் ஆகுதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய ஒரு அமௌண்ட்டு தான். ஸோ இந்த gold coin நம்ம வாங்கினப்போ திரும்ப மறுபடியும் ஒரு இப்போ நீங்கள் வாங்குறீங்க, ஒவ்வொரு காயினாக வாங்கி வைக்கிறீங்க, மந்த்லி ஒரு காயின் வாங்குறீங்க, இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸ் ஒரு காயின் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு எட்டு கிராம், அதாவது ஒரு பவுன் வாங்கி நான் ஒரு நகை வாங்க போகிறேன் அப்படிங்கிற பக்கம் பார்க்குறப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஏழாயிரம் ரூபாய்க்குள்ளே மேக்ஸிமம் ஏழாயிரம் ரூபாய்னா ஓகே, அதை விட அதிகமாகறப்போ உங்களுக்கு இன்னும் இந்த வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி வந்து உங்களுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பதிலாக அதிகமாகிட்டே போகும். ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் எடுக்கிறப்போ ரெண்டாயிரத்தி எட்நூறுபா நீங்கள் வேஸ்ட்டாக கொடுத்துருப்பீங்க. ஸோ திரும்ப நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுக்குறப்ப நீங்கள் ஏழாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்தி இரநூறுபா அப்படின்னு சொல்லி வரப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் வரும். ஸோ ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான், ஒரு ஆயிரம் ரூபாய் ப்ராஃபிட்டாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து பே பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கையில் காசு இருந்ததுன்னா நீங்கள் காயின் வாங்கி விற்கிறதுக்கு பதிலாக இப்போ இந்த டிஜிகோல்டு ஆப் இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அந்த கடையிலே நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ஏழாயிரம் ரூபாய் அப்படின்னு சேர்த்துற இடத்துல ஒரு பத்தாயிரம் ரூபாய் மாதிரி இன்னொரு மூணாயிரம் ரூபாய் சேர்த்தி நீங்கள் வந்து ஒரு டெபாசிட் ஒன் டைம் இன்வெஸ்ட் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஸோ அது சேர்ந்து வர வர நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்கள் தேவைப்படுற பொருளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே இல்லைன்னா உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக இவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு கையில் சேரும் அப்படின்னு சொல்லி இருக்கும் இல்லைங்களா. ஏழாயிரம் ரூபாயா இருக்கும், இல்லை மூணாயிரம் ரூபாயா இருக்கும், இல்லை ரெண்டாயிரம் ரூபாயா இருக்கும். அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எவ்வளோ உங்களால் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற அமௌண்ட்டை நீங்கள் வந்து கோல்டு ஸ்கீமில், அதாவது நகை வாங்கக்கூடிய திட்டத்தில் வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கக்கூடிய திட்டத்தில் போட்டுருங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் மாதம் எடுத்து வச்சுட்ருக்கீங்க. ஆனால் வந்து மூணாயிரம் ரூபாய் கன்ஃபார்மாக எடுத்து வைக்க முடியும். மீதி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து எனக்கு அப்போதைக்கு வரக்கூடிய வரவு செலவை பொறுத்து தான் எனக்கு வந்து மீதி பணம் சேரும் அப்படிங்கிற பட்சத்தில் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து நகையாக வந்து நகைச்சீட்டுக்கு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. மீதி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கோல்டு காயினாக கூட வாங்கி வைக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அந்த வேஸ்டேஜ் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் நகை வாங்குறதுக்கு, அதாவது இப்போ ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வைக்கிறீங்கன்னா அது வந்து கோல்டு காயினாக மாற்றுறீங்கன்னா அது வேஸ்டேஜே இல்லாமல் தான் நீங்கள் மறுபடியும் வேஸ்டேஜ் காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் அந்த மூணாயிரம் ரூபாய்க்காவது உங்களுக்கு வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் நகை வாங்கிப்பீங்க இல்லைங்களா. மீதி இருக்கிற ரெண்டாயிரம் ரூபாய்க்கு டிஜி கோல்டு பண்ணலாம். அப்படி இல்லையா நீங்கள் நினைக்கிற மாதிரி மில்லிகிராமில் காயின் கிடைக்கும் இல்லைங்களா பக்கத்து கடையில் எங்கேயாவது, அங்கே கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அதை சிறு அப்படியே கையிலேயே அமௌண்ட்டை வச்சு கூட நீங்கள் வந்து கடைசியாக கூட நீங்கள் வந்து ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்தாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சு ஒரு பத்தாயிரம் ரூபான்னு வரப்போ ஒரு டைம் பேமெண்ட்டு அதில் கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கிங்க. எப்படி உங்களுக்கு அமௌண்ட் கையில் சேருதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சப்போஸ் வந்து எனக்கு வந்து கையில் காயின் வந்து நான் சேர்த்து வச்சேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு எட்டு, அதாவது அஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்குறப்ப ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வருது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தாங்க சொல்கிறேன். அதுவே வந்து மினிமம் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சில கடையிலலாம் நகைகள் இல்லை செயின், என்ன மாதிரி நகைன்னு பார்த்தீங்கன்னா செயின் செயின் அதாவது பேசிக் மாடல் இருக்கக்கூடிய செயின், இல்லைன்னா வளையல், பேங்கிள், இது மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆறு பர்சன்டேஜ்லேயும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் விழா காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடியெல்லாம் கொடுக்குறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஆறு பர்சன்டேஜ் கூட வராது, ஒரு நாலு பர்சன்டேஜ் கூட போயிடும். ஸோ ஜிஎஸ்டி நம்ம வந்து தவிர்க்கவே முடியாது, மூணு பர்சன்டேஜ் கொடுத்து தான் ஆகணும் காயின் வாங்கினா கூட. ஸோ அதுவுமே சேர்த்து பார்த்தப்போ உங்களுக்கு ஒம்பது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு போ அதாவது எட்டு கிராமுக்கு ஏழாயிரம் ரூபாய் ரேஞ்சில் எட்டு கிராமுக்கு வச்சு நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து சேர்த்தி வந்து அதாவது ஜிஎஸ்டி ப்ளஸ் வந்து வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுவே நீங்கள் காயின் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுபா வந்து வெறும் காயின் மட்டும் கொடுப்பீங்க. இது வந்து கோல்டு நகையாக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் பேங்க்கில் ஏதாவது உங்களுக்கு தேவை அவசர தேவை கூட நீங்கள் வச்சுக்க முடியும். அதுவே நீங்கள் காயின் வாங்கி வச்சிங்கன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க, அதாவது நம்ம கையிலையோ இல்லை க கழுத்துலையோ போடவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் பேங்க்லேயும் மேக்ஸிமம் நிறைய பேங்க்கில் வந்து காயின் அக்செப்ட் பண்ணுறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதனால் வந்து உங்களால் பார்த்தீங்கன்னா அது பேங்க்கில் அவசர தேவை கூட வைக்க முடியாமல் இருக்குங்க. அதனால் காயின் வாங்குறத விட நீங்கள் பெஸ்ட் வந்து ஒன்றா கோல்டு வந்து ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா டிஜி கோல்டு மாதிரி ஆப்பில் வந்து அன்னைக்கு என்ன டேட்டில் கையில் காசு கிடைக்கிறப்ப நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப மினிமமான பர்சன்டேஜில் ஏதாவது நகை கிடைச்சதுன்னா வாங்கி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு மறுபடியும் ஃப்யூச்சருக்கு ஏதாவது யூஸ் ஆகுங்க. இது வந்து நகை வாங்கக்கூடிய பர்சனுக்கு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இது வந்து நீங்கள் வந்து இல்லை அப்படி இல்லை நான் வந்து லாங் டேர்மில் தான் வாங்க போகிறேன்னா எப்பவும் போல் நீங்கள் வந்து கோல்டு ஸ்கீம்லேயே போட்டு நீங்கள் நகை வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து நம்ம வந்து ஒரு இடம் வாங்க போகிறோம், அப்படி அதுக்காக தான் நான் வந்து gold coin வாங்கி வச்சுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் ஆர்டி எஃப்டி அப்படியெல்லாம் பணம் ஏதாவது சேமிக்கக்கூடிய திட்டம் இருந்ததுன்னா கண்டிப்பாக போடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணால் கொஞ்சம் பணம் சேவிங்ஸ் ஆகும், கொஞ்சம் வந்து gold coin அது மாதிரி சேவ் பண்ணி வைங்க. ஏன்னா காயினுக்கு வேஸ்டேஜ் இப்போ வந்து கோல்டு ரேட் அதிகமாகறனால வேஸ்டேஜுமே சேர்த்தி வருது. அப்படி இல்லைன்னா விழா காலங்களில் பார்த்தீங்கன்னா அந்த டூ பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் இல்லாமல் கூட கொடுப்பாங்க. அது மாதிரி ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் டைமில் கூட நீங்கள் காயின் வாங்கிக்கிங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது சில பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மேக்ஸிமம் நிறையா கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு நெக்லஸ் வாங்குறோம் அப்படின்னா இது ஒரு அவேர்னஸ்க்காக தாங்க. நெக்லஸ் வாங்குறோம்னா பேக் செயினோட கொடுக்குறாங்க. சில கடையில் பேக் செயின் இல்லாமல் வெறும் நெக்லஸ் அந்த இது மட்டும் கொடுப்பாங்க. பேக் செயினோட இப்போ வந்து நெக்லஸ் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஆறுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் தாங்க வந்து அது வந்து நம்ம தனியாக பேக் செயின் வாங்குறப்போ வாங்குவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பத்து பத்து கிராமில் வந்து நீங்கள் ஒரு நெக்லஸ் எடுத்தீங்கன்னா கூட ப்ளஸ் ஒரு ரெண்டு கிராமில் வந்து நீங்கள் வந்து பேக் செயின் எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு கிராமுக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் போடுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நம்மளுக்கு வந்து லாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பேக் செயின் தனியாக வாங்கிக்கிங்க. அவங்ககிட்ட கடைக்கிட்ட எனக்கு கடையில் இருக்கவங்ககிட்ட எனக்கு பேக் செயின் வேண்டாங்க, வெறும் நெக்லஸ் அந்த இது பாட்டு மட்டும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்கு வந்து பேக் செயின் பதிலாக அந்த ரோப் போட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தனியாக கூட பேக் செயின் எனக்கு ரெண்டு கிராமில் கொடுங்கன்னு சொல்லி கூட நீங்கள் தனித்தனியாக பில் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பேக் செயினுக்கும் சேர்த்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கொடுக்குற மாதிரி இருக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பேக் செயினுக்கு ஆறு பர்சன்டேஜ் இல்லைன்னா எட்டு பர்சன்டேஜ் அந்த கடையில் என்ன இருக்குதோ அந்த மாதிரி இந்த மினிமம் பர்சன்டேஜ் கொடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் மேல் கடையில் க நீங்கள் போகிறப்போ நீங்கள் நெக்லஸ் வாங்கினீங்கன்னா இந்த டிப்பை நீங்கள் வந்து கொஞ்சம் follow பண்ணிக்கிங்க. இது மாதிரி தான் நீங்கள் வந்து நகை வாங்குறப்போ நம்மளுக்கு என்ன வேஸ்டேஜ் போடுறாங்க என்ன ஏது அப்படிங்கிறத நல்லா கவனமாக கவனித்து பார்த்து வாங்குங்க. அது மட்டும் இல்லாமல் வேஸ்டேஜ் குறைவாக சில கடைக்குள்ளேயே நம்ம எப்பவும் வாங்குற கடைக்கும் மற்ற கடைக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க, நம்ம வாங்குற அதே மாடல் தான் மற்ற கடையிலையும் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம கடையில் நம்ம வாங்குற எப்பவுமே ரெகுலராக வாங்குவீங்க சில கடையில், நீங்கள் அந்த கடையில் கம்மியாக கொடுக்குறாங்களா இல்லை பக்கம் மற்ற கடையில் கொடுக்குறாங்களா, குவாலிட்டி எப்படி இருக்கும், நைன் ஒன் சிக்ஸாக தான் இருக்குதா, நல்ல நம்பிக்கையான நம்பகரமான கடையா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு புத்திசாலித்தனமாக நீங்கள் வாங்குங்க. இதுதான் நான் சொல்ல வரேங்க. எப்பவுமே வேஸ்டேஜ் இல்லாமல் லாங் டேர்மில் வாங்குற மாதிரி இருந்தால் வேஸ்டேஜ் இல்லாமல் உடனுக்குடனே போய் வாங்குனீங்கன்னா இப்போலாம் ஒரு சவரனுக்கு எட்டாயிரம் ரூபாய் வந்து வேஸ்ட்டாக போகும். ஸோ வந்து லாங் டைமில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்குறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டில் போடலாம், அப்படி இல்லையா கோல்டு சீட்டில் போடலாம். அது மட்டும் இல்லாமல் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்குது, அதில் போடலாம். இல்லை பழைய கோல்டு நீங்கள் புதுசாக வாங்குறீங்க அப்படின்னா பழைய கோல்டு பார்த்தீங்கன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த லெவன் மந்த்ஸ் கழிச்சு வாங்குற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அது மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிச்சு பார்த்து நீங்கள் வாங்குங்க. ஓகேங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.